அந்த கப்பல் இவர்களுடைய கண்ணுக்கு முன்னாலேயே மூழ்கி இருக்குது. இப்ப அரசாங்கம் ஒரு முடிவெடுத்திருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து இந்தியாவில புதுச்சேரியை இணைக்கிற முகமா கப்பல் சேவையை அவர்களுடைய கணவனின் உடலை இந்த தன்னுடைய சொந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுல வந்து அந்த மனைவி ரொம்பவே பிடிவாதமாக இருந்தார். Hello everyone, welcome to my channel The ICON. இன்றைக்கு இந்த வீடியோல பாத்தீங்கன்னா சில முக்கியமான தகவல்களை பத்தி பார்க்க போறோம். அதுல மிகவும் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த இலங்கையினுடைய வட பகுதியில மீட்கப்பட்ட அகதிகளை உள்ளடக்கிய ஒரு கப்பலை பற்றிய விடயம்தான். ஏற்கனவே நான் ஒரு வீடியோல போட்டிருந்தேன். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், கிட்டத்தட்ட நூற்றி ஐந்து பேருடன் அந்த கப்பல் வந்து மீட்கப்பட்டிருந்தது. அதுவும் குறிப்பாக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அந்த கப்பல் வந்து பழுதடைந்து மூழ்க போற நிலைமையில இருந்த வேளையில தொழிலுக்கு சென்ற கடல் தொழிலாளர்கள் வந்து கண்டு அதை வந்து கடற்படைக்கு அறிவித்து அதன் பின்னராக அவர்கள் சென்று அவர்களை மீட்டு காங்கேசன்துறை கடற்படை தளத்துக்கு கொண்டு போய் அவர்களை வைத்திருக்கணும். அதுலேயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்போ என்ன தெரிய வந்திருக்குன்னு சொல்லி சொன்னால், இந்த மீட்கப்பட்ட நூற்றி ஐந்து பேர் மட்டும் இல்லாமல் இன்னும் நூற்றி எழுபது பேரோட இன்னொரு கப்பலும் இவர்களுடன் சேர்ந்து பயணித்த நிலைமையில அந்த கப்பல் இவர்களுடைய கண்ணுக்கு முன்னாலேயே மூழ்கி இருக்குது. இது சம்பந்தமாகவும் இப்ப தெரிய வந்திருக்குது. என்ன நடந்தது என்னன்றத பத்தி நான் உங்களுக்கு இப்ப விளக்கமா சொல்றேன். இப்ப என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இவர்களை எப்படி மீட்டு கொண்டு வந்ததன் பின்னராக அவர்களை பார்த்த வேளையிலே வந்து அவர்கள் ரொம்பவே மெலிந்த வண்ணமாகவும் அதே மாதிரி சோர்வுற்றும் இருந்தார்களாம். ஏ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா விசாரிச்ச வேளையில என்ன அப்படின்னு கேட்டப்போ அவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்னரே இந்த பயணத்தை வந்து ஆரம்பித்திருக்கிறார். சரியா, இவர்கள் வந்து மியன்மார் நாட்டை சேர்ந்தவர்கள். இந்தோனேஷியா போறதுக்காக பங்களாதேஷுக்கு வந்து இருந்திருக்கிறார். பங்களாதேஷில இருந்து தான் இவர்கள் இந்த பயணத்தை வந்து ஆரம்பித்திருக்கணும். ஆரம்பித்த வேளையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் ஆகிவிட்டன இவர்கள் பயணம் ஆரம்பித்து. இந்த நிலையில அவர்களுக்கு வந்து உணவு தட்டுப்பாடு வந்திருக்குது. அதன் நிமித்தமாக பெரிய பெரியாக்களத்திலுமே சாப்பிடாம என்ன செஞ்சிருக்கணும்னா சின்ன பிள்ளைகளுக்கு சாப்பாட்டை கொடுத்து கொண்டு வந்திருக்கணும். இதுல பெரியாக்கள் கிட்டத்தட்ட அவர்களுக்கு இந்த முப்பது நாள்ல பதினோரு நாள் மட்டும்தான் அவர்கள் சாப்பிட்டார்களாம். அதுக்கு பிறகு அவர்கள் சாப்பிடல. இந்த நிலைமையில இவர்களை கொண்டு வந்து சேர்த்ததன் பின்னராக, கரை சேர்த்ததன் பின்னராக அதுல ஒரு சிறுவருக்கு வந்து இந்த படகு சேதமடைந்திருந்தது இல்லையா, அதுல வந்து சின்ன காயங்கள் ஏற்பட்டிருக்குது. அதோட வந்து ஒரு பெரியவருக்கு வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த பசியால அவர்கள் சாப்பிடாதால சோர்வுற்று ரொம்பவே அவர் பலவீனமா இருந்ததால அவர் இரண்டு பேரையுமே இப்ப வைத்தியசாலையில் அனுமதிச்சிருக்கணும். அதன் பின்னராக பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இவர்களை வந்து கொரோனா பரிசோதனைக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள். என்னன்னு சொல்லி சொன்னால் சச்சிலா இப்பயும் வந்து கொரோனான்றது வந்து முழுவதுமாக போய்விடவில்லை இல்லையா. சோ அதால வந்து இவர்களுக்கு கொரோனா பரிசோதனையும் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
அதன் அடிப்படையில என்ன அப்படி என்று கேட்ட போதான் அவர்கள் சொல்லியிருக்கணும், நாங்கள் ஒரு கப்பல்ல வந்து நாங்கள் இன்னொரு கப்பல்ல எங்களை மாதிரியே நூற்றி எழுபது பேர் அந்த கப்பல்ல இருந்தவையே, அவங்களோட கப்பலும் வந்து இதே மாதிரி தான் சேதமாகி எங்களுடைய கண்ணுக்கு முன்னே அவர்களுடைய கப்பலும் நீரில மூழ்கினது அப்படின்னு சொல்லி அவர்கள் இப்ப சொல்லி இருக்கணும். இந்த மியன்மார் அகதிகள் இப்ப வந்து தெரிவிச்சிருக்கணும். இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அதன் பின்னராக இந்த இப்ப மீட்கப்பட்ட நூற்றி ஐந்து பேர்ல முக்கியமா ஒருவர், அதாவது இந்த படகோட்டி இருக்கிறார்ல, அவர் வந்து தமிழர் என்ற ஒரு தகவல் வந்து தெரிய வந்திருக்குது. ஸோ அவருக்கு வந்து இப்ப பதினான்கு நாட்கள் தடுப்புல வைத்திருக்கிறதுக்கான உத்தரவு வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இனிமேல் விசாரணைகள் மூலமாகத்தான் ஏனைய விவரங்கள் தெரிய வரும். இந்த அடிப்படையில இந்த மிச்ச பேரை வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நீர்கொழும்புக்கு அனுப்புறதுக்காண்டி நேற்று இரவு அவர்களை நீர்கொழும்பு அனுப்புறதுக்காண்டி நிறைய ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இருந்தாலும் பெண்கள் குழந்தைகள் நிறைய பேர் இருக்கிறதால அவர்களை வந்து இரவு பயணம் மேற்கொள்ள வைக்க வேண்டாம் என்கின்ற வாத பிரதிவாதங்கள் நிறையவே இருந்திருக்குது. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களை யாழ்ப்பாணம் சிறைச்சாலையில தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஆனால் இவர்கள் சொன்ன அந்த நூற்றி எழுபது பேர் அவர்களை உள்ளடக்கிய அந்த படகு மூழ்கியது என்பது வந்து இன்னமுமே உறுதிப்படுத்தப்படாத ஒரு செய்தி. என்றால் அந்த நபர்கள் வந்து சொல்லுகினோம், நாங்கள் இப்படி எங்களை கண்ணுக்கு முன்னுக்கே பார்த்தோம் அந்த கப்பல் மூழ்கினது என்று. ஆனாலும் இன்னும் அந்த கப்பலையோ அல்லாட்டி அதில் இறந்தவர்களையோ யாரையுமே இன்னும் மீட்கவில்லை. ஸோ இனிமேல் வந்து போக போகத்தான் தெரியும் உண்மையிலேயே அந்த சம்பவம் நடந்தது நடந்திருந்ததா அப்படின்னு சொல்லி இனிமேல் தான் தெரியும். ஸோ இப்படியான இந்த கடல் பயணங்கள் ஒரு பக்கமாக நடந்து கொண்டிருக்கிற வேளையிலே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், சரி ஏன் நீங்க இலங்கையிலிருந்து தப்பிச்சு தப்பிச்சு சட்டவிரோதமா போறீங்க, நாங்களே உங்களுக்கு பாதையை உருவாக்கி தரோமே என்ற மாதிரி இப்ப அரசாங்கம் ஒரு முடிவெடுத்திருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுகத்திலிருந்து இந்தியாவில புதுச்சேரியை இணைக்கிற முகமா கப்பல் சேவையை வார மாதத்தில இருந்து ஆரம்பிக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி அமைச்சர் ஸ்ரீபாலடி சில்வா வந்து தெரிவிச்சிருக்கிறார். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இப்பொழுது வந்து விமான சேவையை ஆரம்பித்திருந்தார்கள் இல்லையா யாழ்ப்பாணத்திலிருந்து சென்னைக்கு அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி இப்ப படகு சேவையும் வார மாதத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது மட்டும் இல்லாமல் போக போக இந்த தென்னிந்தியாவிலிருந்து திருகோணமலைக்கு, அதே மாதிரி தென்னிந்தியாவிலிருந்து கொழும்புக்கு போன்ற இந்த கப்பல் சேவைகளையும் விஸ்தரிக்கிறதுக்கான முயற்சிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த பயணத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு பயண ஒரு சேவையின் போது கிட்டத்தட்ட முன்னூறுல இருந்து நானூறு பேருக்கிட்ட அந்த படகுல வந்து போகக்கூடிய மாதிரி தான் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. அதோட குறிப்பா இப்ப நீங்க இங்க இருந்து அங்க போறதுக்கான நேரம் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னு சொன்னா மூன்றரை மணித்தியாலத்துக்குள்ள நீங்க இந்த பயணத்தை மேற்கொள்ளக்கூடியதா இருக்கு. மூன்றரை மணித்தியாலத்துல நீங்க இந்தியாவில நிப்பீங்க. ஸோ இப்படியான ஒரு சந்தோஷமான செய்தியையும் அவர்கள் இப்ப வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ உண்மையிலேயே பார்க்க போனா யாழ்ப்பாண மக்களுக்கு டபுள் சந்தோஷம் தான். இரண்டாவது ஃபிளைட்ல போகலாம், இல்லாட்டி கப்பல்ல போகலாம் என்ற மாதிரி. ஸோ இது இன்னொரு பக்கம் இருக்கின்றது. இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னு சொல்லிச்சுன்னா, ஏற்கனவே நான் நிறைய காணொலிகள்ல சொல்லியிருந்தேன். அதாவது இந்த சுந்தரலிங்கம் கிருதரன் அவர்களுடைய உடல் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது விமானம் மூலமாக. அதன் பின்னராக நீர்கொழும்பு வைத்தியசாலையில அவருடைய உடலை ப பிரேத பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டு அதன் பின்னராக ஞாயிற்றுக்கிழமை அவர்களுடைய உடல் அடக்கம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஆனா ஒரு சில காரணங்களால ஞாயிற்றுக்கிழமை வந்து அடக்கம் செய்யப்படவில்லை. நேற்றைய தினம் அவருடைய சொந்த ஊரிலேயே அடக்கம் செய்யப்பட்டிருந்தது.
இந்த நிகழ்வை பார்க்கிறது பொழுது பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு விடயம் நான் உங்களுக்கு சொல்லணும். எத்தனை பேர் காப்பே ரணசிங்கம் என்கின்ற அந்த திரைப்படம் பார்த்திருப்பீர்கள் என்பது தெரியல. ஆனா இப்ப நான் சொல்லும் போது நீங்க கேட்பீங்க, இது என்ன நீங்க இந்த இது இந்த சம்பவத்துக்கும் அந்த சம்பவத்துக்கும் கொண்டு ஒரு படக்கதையை வந்து கதைச்சு கொண்டிருக்கிறீங்களேன்னு சொல்லுவீங்க. நான் என்ன விஷயம் சொல்ல போறேன்னா, அந்த காப்பே ரணசிங்கம் என்கின்ற அந்த திரைப்படத்துல விஜய் சேதுபதி இறந்து போவார். அவர் வந்து ஒரு வெளிநாட்டுக்கு சென்று பணிபுரிகின்ற ஒரு ஊழியராக காட்டியிருப்பாங்க. அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த வெளிநாட்டுக்கு போய் பணிபுரிகின்றவர்களினுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, அல்லாட்டி அவர்களுடைய உடல் கூட திரும்பி வருமா என்கின்ற அந்த ஒரு பலவிதமான தகவல்களை வந்து அந்த படத்திலே சொல்லியிருப்பினும், அதுலேயும் குறிப்பா விஜய் சேதுபதி இறந்ததின் பின்னராக தன்னுடைய கணவனுடைய உடலை சொந்த ஊருக்கு கொண்டு வருவதற்காக ஒரு மனைவியாக ஐஸ்வர்யா ராஜேஷ் எவ்வளவு போராடுகின்றார் என்பதை வந்து அந்த படத்துல நல்லா அழகாகவே சொல்லியிருப்பினோம். கட்டாயமா அந்த படம் பார்க்காதவங்க பாருங்க, அது உண்மையிலேயே ஒரு பிரியோசனமான ஒரு படம். எவ்வளவுக்கான அந்த போராட்டங்கள், பிடிவாதங்கள், அலட்டி வைராக்கியம் என்பன வந்து ஒரு பெண்ணுக்கான வைராக்கியம் எந்த அளவத்திற்கு கொண்டு போய் விடும் என்கின்ற அளவுக்கு அந்த படத்தை வந்து காட்டியிருப்பார்கள். அதே மாதிரி ஒரு விஷயம் தான் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், எத்தனையோ பேர் எத்தனையோ விதமான கருத்துக்கள் சொன்னார்கள், இல்லையென்று இல்லை. அப்படி இருந்தும் நீங்கள் என்ன சொன்னாலும், எதை கொண்டு வந்து என் முன் என் முன் கண் முன் வைத்தாலும் என்னுடைய கணவனுக்கு முன்னால் வேறு எதுவுமே எனக்கு தேவையில்லை என்கின்ற ஒரு உதாரணம் மாதிரி ஒரு விடயம் மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவருடைய கணவனின் உடலை இந்த தன்னுடைய சொந்த இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதுல வந்து அந்த மனைவி ரொம்பவே பிடிவாதமாக இருந்தார். அதே மாதிரி விடாமுயற்சியாகவும் இருந்தார். அதன் வெளிப்பாக அதனுடைய விடையாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அதனுடைய அல்லது அதனுடைய வெற்றியாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அவர் தன்னுடைய கணவனின் உடலை சொந்த நாட்டுக்கு கொண்டு வந்து இப்பொழுது அங்கேயே அடக்கம் செய்திருக்கிறார். உண்மையிலேயே இது அவர்களுடைய விடாமுயற்சிக்கு கிடைத்த வெற்றி தான். இது எல்லாருமே நிறைய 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 என்னுடைய வீடியோக்குள்ள நிறைய வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லி இருந்துச்சுன்னா, இல்ல இதை இந்த காசை வந்து பிள்ளைகளுக்கு போட்டிருக்கலாம், பிள்ளைகளுக்கு கொடுத்துருக்கலாம்ன்ற மாதிரி. ஆனா என்னதான் இருந்தாலும் என்னுடைய கணவனுக்கு முன்னால் எந்த பணமும் அஹ், நான் அதை சமப்படுத்த மாட்டேன், என்னுடைய கணவனுக்கு முன்னால் எல்லாமே வெறும் தூசு என்கின்ற மாதிரி அவர் தன்னுடைய செயலை வந்து இப்பொழுது காட்டி உணர்த்தியிருக்கிறார். உண்மையிலேயே இது ஒரு பாராட்டத்தக்க விடயம்தான். இருந்தாலும் அவருடைய கணவர் செய்த அந்த சட்டவிரோத பயணத்தால் தான் இன்றைக்கு இந்த மனைவிக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் இப்பொழுது பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளைகளுடன் மனைவிக்கு வந்து இனிமேல் எந்த ஒரு ஆதரவும் இல்லை. நேற்றைய தினம் அடக்கம் நடைபெற்று முடிந்து விட்டது. இனிமேல் அவரவர் அவரவருடைய வேலைகளை பார்த்து போய் கொண்டிருப்பார்கள். சரி, அவர்களுக்கு இப்ப நீங்க கேட்கலாம், அப்படி எதுவும் உதவின்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் செய்வோமே நாங்கள் செய்வோமே என்று. ஆனால் அவர் வந்து நிறைய பேர் போயிட்டு உதவி செய்யறதுக்கு கேட்ட வேளையில என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிச்சுன்னா, நீங்க எனக்கு அவர்களுடைய உடலை கொண்டு வரதுக்கு உதவி செய்தா காணும், மற்றபடி நீங்க எனக்கு ஒண்ணுமே தண்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்கணும். ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னு சொல்லிச்சுனால் உண்மையிலேயே நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இனிமேல் அவர்களுக்கு பண உதவியோ பொருளாதார ரீதியாக எந்த உதவியாக இருந்தாலும் அந்த மனைவி அவர்களுடைய சகோதரர்களோ யாரோ அவரோ உதவி செய்வார்கள். அது அடுத்த கட்ட பிரச்சனை. ஆனால் இனிமேல் அவருக்கு ஒரு பக்க துணையாக இருக்க போகின்ற அந்த கணவன் வந்து இனிமேல் இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு தந்தை என்பவர் வந்து இல்லை. உண்மையிலேயே இதெல்லாம் இந்த அளவத்திற்கு வந்து நிற்பதற்கு முக்கிய காரணம் அவர்களுடைய கணவன், அதாவது அந்த கிரிதரன் அவர்களுடைய தவறான முடிவு. ஒன்றல்ல இரண்டல்ல தொடர்ந்து வரிசையிலே அவர் தவறான முடிவுகள் எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். ஒன்று வெளிநாட்டுக்கு போகணும் என்று முடிவெடுத்தார். அதுக்கு பிறகு அதாவது சட்டவிரோத பயணத்தை மேற்கொண்டார். அதன் பின்னராக நாட்டுக்கு வரமாட்டேன் என்று சொன்னார். திருப்பி பார்த்தா தற்கொலை முயற்சி மேற்கொண்டார். அப்படி பல பல தவறான முடிவுகளின் நிமித்தமாக இன்றைக்கு அந்த குடும்பம் வந்து தந்தையை இழந்த பிள்ளைகளாகவும் கணவனை இழந்த மனைவியாகவும் இன்றைக்கு சமூகத்தில் இருக்கணும். ஸோ உண்மையிலேயே நீ அவரோட உறவுகள் தான் அந்த ஒரு அவர் கணவர் கணவர் இல்லாத அந்த ஒரு குறையை வந்து அந்த உறவுகள் தான் அவருக்கு இனி கொடுக்க வேண்டும். உண்மையிலேயே இப்படியான ஒரு சூழ்நிலையை எல்லா குடும்பங்களுக்கும் இனிமேல் மிச்சாக்களும் கொடுக்காம வியட்நாமில் இருக்கிற முன்னூற்றி மூணு முன்னூற்றி ரெண்டு பேரும் தயவு செய்து இலங்கைக்கு வரணும். அதுதான் அவர்கள் எடுக்கிற நல்ல ஒரு முடிவாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்தாக இருக்கிறது. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து சொல்ல மறந்துடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.